ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ். ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ். ஏந்தளராய் தானிருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும், ஏந்தளராய் தானிருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும் யா ஹபீபல்லாஹ், ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் தூதே எம்மான் முஸ்தபாவே, நல்லோர் போற்றும் நபிகட்கரசே நாதர் முஸ்தபாவே. தொல்லை துன்பம் சூழ்ந்த போதும் தூய வெற்றி கண்டீர் நாளும், தொல்லை துன்பம் சூழ்ந்த போதும் தூய வெற்றி கண்டீர் நாளும் தூதர் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ், நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ்.
அல்லாஹுவின் அருமை நபியே அண்ணல் முஸ்தபாவே, அல்லல்களை வாழ்வாய் கொண்ட அஹமத் முஸ்தபாவே, அடிவயிற்றில் கல்லை கட்டி அற்புதமாய் பசியை மறைத்தீர். அடிவயிற்றில் கல்லை கட்டி அற்புதமாய் பசியை மறைத்தீர். ஆற்றல் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ். நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ். தீனோரின் திருவின் திருவே தீனின் முஸ்தபாவே, வானோர்கள் வாழ்த்தும் வனப்பே வள்ளல் முஸ்தபாவே, ஏனோ வாழ்வில் இன்னல் கண்டீர் ஏகனருள் ஏற்றுக்கொண்டீர். ஏனோ வாழ்வில் இன்னல் கண்டீர் ஏகனருள் ஏற்றுக்கொண்டீர். ஏந்தல் முஸ்தபாவே, ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ். நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ். ஏந்தளராய் தானிருந்தும் ஏற்றமான வாழ்விருந்தும் யா ஹபீபல்லாஹ், ஏழையாக வாழ்ந்ததேனோ யா ரசூலல்லாஹ். நாளை மஹ்ஷர் வேளையுதவும் யா ஹபீபல்லாஹ்.
This song downloaded from isaithamil.in.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் இப்படி கிராஸ் பண்ணி போறார். அவரை இப்படி மலக்குல் மௌத் அப்படியே உத்து பார்க்கறாங்க. ஆஹா, சுலைமான் தான் கேட்டாங்க, சுலைமான் நபி கேட்டாங்க, என்ன அப்புறம் உத்து உத்து பார்க்குறீங்களே, நீங்க உத்து பார்த்தாலே பெரிய ஆபத்துல. ஆமா, நாளைக்கு இந்த நேரத்தில் இவர் மையித், இப்ப மையத்து நடந்து போகுது, நாளைக்கு இவருடைய ரூஹை பிடுங்குமாறு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கான். ஒரு நாள் தான் இருக்கிறது இவருக்கு, ஒரு நாள் தான் இருக்கிறது. என்ன செய்ய முடியும்? அஜல் வந்தா போய் சேர வேண்டியதுதான். கொஞ்சம் காலம் கடந்தது, ஒரு நாள் முடிந்தது, பல நாட்கள் முடிந்தது, சில மாதங்கள் முடிந்து ஒரு நாள் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த மனுஷனை பார்க்கறாங்க. நாளைக்கு யார் ரூஹு பிரிய போகுதுன்னு சொல்லப்பட்டதோ அந்த மனுஷன் அப்படி நடந்து போறான். இவங்களுக்கு பெரிய கன்ஃபியூஸ், இது எப்படி சாத்தியமாயிற்று, அந்த மனுஷன் தானே இவன். ஏன்னா சிலரை நினைவு வைக்க முடியும் இல்லையா? நாளைக்கு இவன் உயிர் ரூஹு போக போகுதுன்னு சொன்னா அந்த மனசுல அப்படி ஃபிக்ஸ் ஆயிடும். ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா அது, மறக்கக்கூடிய விஷயமா? எனவே என்ன செஞ்சா, அவங்க மனசுல அப்படி பார்க்கறாங்க. 3-4 மாசத்துக்கு பிறகு அவன் நடந்து போறான், அவன் இவன் அவன் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாங்க. இது எப்படி சாத்தியமாயிற்று, இவன் எப்படி இன்னும் ஹயாத்தா இருக்கிறான்? மலக்கல் மௌத் திருப்பி வந்தாங்க. ஒரு தடவை வரும்போது சந்தி கேட்டாங்க, ஏற்கனவே ஒரு ஆளை பத்தி நீங்க இப்படி சொன்னீங்க, ஆமா, நாளைக்கு இவன் ஹயாத்தா இருக்க மாட்டான், மௌத்தா போயிடுவான்னு சொன்னீங்க. ஆனால் அவனை பல மாசத்துக்கு பிறகு நான் பார்த்தனே, சில நாட்களுக்கு முன்னால பார்த்தனே, என்ன ஆச்சு, அவன் தானா அல்லது அவனை மாதிரி வேற ஒருத்தன் இருக்கலாம் இல்லை, சாடையில் இருக்கலாமே, அப்படியே அதே நான் பார்த்துட்டானாங்க. இல்ல இல்ல, நீங்க அதே ஆளை தான் பார்த்துருக்கிறீங்க, அவனோட ரூஹ பிடுங்க இல்லை. ஏன் என்னாச்சு? அவன் போகும்போது வீட்டில் மனைவி மக்களுக்காக ஒரு கடையில் ரொட்டி உணவுகள் பார்சல் வாங்கிட்டு போனான். உணவு பார்சல் வாங்கிட்டு போறான். அப்படி உணவு பார்சலை வாங்கிட்டு போகும்போது ஒரு யாசகன் பிச்சைக்காரன், நான் ரொம்ப நாளாக 2-3 நாளாக பசியோடு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது தாங்களேன், எனக்கு பசியோடு இருக்கிறேன்னொன்னே இதை என்ன செய்ய, நான் கையில் இருக்கிறத கொடுத்துட்டான். அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவன் சொன்னான், யா அல்லாஹ், நான் 2-3 நாளாக பசியாக கிடந்த அந்த மனுஷன் எனக்கு உணவு தந்துட்டான், இவனுடைய ஹயாத்தை நீ நீளமாக்குவாயாகன்னு கேட்டான். அல்லாஹ் 40 வருஷம் அதிகமாக்கி இருக்கிறான். இப்ப ரெண்டு விஷயங்க இணையுது, ஒன்னு சதக்காவும் இணையுது, துவாவும் இணையுது.